இங்க நாலு சின்ன பசங்க ராஜா ராணி கேம் விளையாண்டுட்டு இருக்கும் போது அதுல இருக்க ஒரு பொண்ணுமே தன்னை ராணியை நினைச்சுக்கிட்டு மத்தவங்கள பார்த்து நீ மந்திரி நீ சிப்ப அப்படின்னு சொல்லுவா. அதை கேட்ட ஒரு பையனுமே ராஜா யாருன்னு கேட்பான். அதுக்கு இங்க ராஜாலாம் கிடையாது, ராணி மட்டும்தான், அது நான் மட்டும்தான் அப்படின்னு சொல்லுவா. ஆக்சுவலா இந்த பொண்ணு கேம்ல மட்டும் இல்லாம ரியல் லைஃப்லயும் தன்னை ஒரு ராணியை நினைச்சுக்கிறா. இந்த பொண்ணோட அம்மா சாப்பாட்டை ஒரு தட்டுல போட்டு கொண்டு வந்து கொடுத்தா கூட அந்த பொண்ணு இதை சாப்பிடாம அதை கீழே தூக்கி போட்டு அவங்க அம்மா கிட்ட ராணியில அதை சாப்பிட மாட்டாங்க அப்படின்னு சொல்லுவா. அதை கேட்ட அவங்க அம்மாவுக்கு பயங்கரமா கோவம் வந்து நீ ராணியில நாய் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணோட கழுத்தை பிடிச்சி தரையில இருக்க சாப்பாடை சாப்பிட வைப்பாங்க. அப்ப அது எல்லாத்தையுமே அந்த பொண்ணு கூட விளையாண்ட ஒரு பையன் பாத்துருவான். இப்ப அடுத்த நாள் இந்த பொண்ணு அந்த கேம் விளையாட போகும்போது அந்த பையன் அந்த பொண்ணை பார்த்து நீ இங்க மட்டும் தான் ராணி, வீட்டுல ஒரு நாய் அப்படின்னு சொல்லுவான். அதை கேட்ட மத்த எல்லாருமே சிரிச்சிருவாங்க. அதை பார்த்தோன்னே அந்த பொண்ணுக்கு கோவம் வந்து அவனோட கழுத்தை பிடிச்சி நெரிக்க ஆரம்பிச்சிருவா. அதனால அந்த இடத்துல அந்த பையனுமே சாகிற மாதிரி போயிருவான். இப்ப இந்த பொண்ணு இப்படி பண்ணது இந்த பொண்ணோட அம்மாக்கு தெரிஞ்சிருது. அதனால சூடா இருக்க ஒரு குச்சி எடுத்துட்டு வந்து இந்த பொண்ணோட காலிலே வச்சு விட்டுருவாங்க. ஆனா இந்த பொண்ணு அப்பயுமே திருந்தாம அந்த பையன் பண்ணதையும் இந்த பொண்ணோட அம்மா பண்ணதையும் உட்காந்து யோசிச்சுட்டு இருப்பா. இப்ப அடுத்த நாள் இந்த பொண்ணோட அம்மா வேலை பார்த்துட்டு இருக்கும் போது அவங்களுக்கு ஒரு தட்டுல சாப்பாடு போட்டு கொண்டு வந்து கொடுப்பா. அதை பார்த்து அவங்களுமே நீ அதுக்குள்ள திருந்திட்டியா அப்படின்னு சொல்லி அந்த சாப்பாடை வாங்கி சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. ஆனா இவங்க அதுல ரெண்டு வாய் சாப்பிட்ட உடனே அங்கே கீழே விழுந்து இறந்தே போயிடுறாங்க. அதை பார்த்த அந்த பொண்ணுமே இப்ப சொல்லு பாப்போம் இங்க யார் ராணி அப்படின்னு இறந்து போன அவங்க அம்மா கிட்ட சொல்லுவா. அதை மட்டும் இல்லாம அந்த பையனை கூட்டிட்டு வந்து இறந்து போன அவங்க அம்மா முன்னாடியே யார் ராணி யார் ராணின்னு கேட்பா. அவனுமே பயந்து போய் இந்த பொண்ணை பார்த்து நீ தான் ராணி அப்படின்னு சொல்லுவான். இந்த பொண்ணை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கமெண்ட் சொல்லிட்டு போங்க.